வணக்கம். இன்னைக்கு ஔவையார் எழுதின ஆத்திச்சூடியில 8வது கருத்தை பார்க்கலாம். ஏற்பது இகழ்ச்சின்னு சொல்றார். யாரிடத்துலையும் கேட்கக்கூடாது. எதுவா இருந்தாலும் உழைத்து பெறக்கூடிய பொருளுக்கும் பணத்துக்கும் தான் மதிப்பு அதிகம். அதனாலதான் மகிழ்ச்சி அடைய முடியும். அதனால யாரிடத்துலையும் எதற்காகவும் யாசிக்க கூடாதுங்கிறதான் இதோட அர்த்தமே. பாரதியார் ஏறு போல் நடன்னு சொல்றார். காளை மாதிரி நடக்கணும் அப்படின்னு சொல்றார். காளை மாதிரி எப்ப நடக்க முடியும் அப்படின்னா மனதுல உறுதியும் பேச்சுல இனிமையும் நினைவு நல்லதும் இருந்தா அந்த மனிதனுக்கு காளை மாதிரி நடக்க முடியும். இத பெண்ணுக்கு சொல்றப்ப நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் திமிர்ந்த ஞானச்செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம் சொல்றார். நல்ல தவறு செய்யறவங்களுக்கு தான் தலைக்குனிவு வரும். தவறு செய்யாம நேர்மையா வாழக்கூடியவர்களுக்கு என்னைக்கும் தலை நிமிர்ந்த நடைதான். அதனாலதான் ஏறு போல் நடன்னு சொல்லி சொல்றார். பாரதிதாசன் ஏசேல் எவரையும் சொல்றார். ஏசேல் அப்படின்னா ஏசுதல்னா திட்டுதல். யாரையும் நம்ம எதற்காகவும் குறை சொல்லி திட்டக்கூடாது. நாம எல்லாரிடத்துலயும் நிறைகளை மட்டும் பார்த்துட்டே போனோம் அப்படின்னா அவங்க தன்னிடத்துல இருக்க குறைகளை தானாகவே களைந்து விடுவாங்க. அதனால யாரையும் திட்டக்கூடாதுங்கிறது தான் இதோட அர்த்தமே. நன்றி, மகிழ்ச்சி.